நான் என்ன ஃபிகரா? என்னைய சுத்தி வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கியே. ஏதோ தெரியாம மாம்பழம் பறிக்க வந்துட்டேன், அதுக்குன்னு இப்படியா? அதான் உடம்ப பூரா பஞ்சர் பண்ணிட்டியல்ல, இனிமே கிளம்ப வேண்டியதுதானே. அதுக்கப்புறம் எங்க இங்க என்ன வேலைங்க? ஏதோ சூரியகாந்தி பூவை சுத்தி தேன் எடுக்கணுக்கமா நிக்கிய, அதான் ரத்தத்தை பூரா உறிஞ்சிட்டியல.
சதீஷ், அங்க என்னெல்லாம் தனியா பேசிக்கிட்டு இருக்க?
வேண்டுதல் பாச்சி, பயத்துல இவனுக்கு கிறுக்கு பிடிச்சிச்சுன்னு நினைக்கேன்.
சோ பாவம் பே சதீஷ், அது தியானி எல்லாம் அவனை சுத்தி சுத்தி இன்னும் கடிச்சுக்கிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆனா ஒண்ணு சந்தியா, அவனை பார்க்கும்போது நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் பத்தியா, மாட்டிக்கொண்டேன் சட்டையே, ஒரு குரங்கு வந்து சட்டை அப்படி இந்த மரத்துல மாட்டிக்கிட்டு எடுக்க முடியாம ஒரு குரங்கு கிடக்கும், அது மாதிரி கிடக்காம வரான்.
எதை சொல்ற, எனக்கு ஞாபகம் இல்லையே.
இப்ப சந்தியா, நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ஒரு கிளையில குரங்கு மாட்டிக்கிட்டு கிடக்கும்.
ஆ ஆமா ஆமா, ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு. பண்டிகைக்கு வாங்கிய பாலனுடைய சட்டையை கொண்டு சென்று விட்டது குரங்கு வந்து திருடியே, அதானே?
அதான் அருமையான சட்டையே அணிந்து மனிதர் போலவே குரங்கு காட்டை நோக்கியே குடுகுடென்று சென்றது.
ஓடி சென்று காட்டிலே உள்ள நண்பர்கள் முன்னரே ஆடி பாடி குதித்தது, அவைகள் கேட்க உரைத்தது.
மனிதன் போல உடையுடன் வந்தேன் என்னை பாருங்கள், இனிமேல் என்னை குரங்கென எவரும் கூற முடியுமோ? இப்ப சொல்லு சதீச பார்த்து, இவனை யாராவது குரங்குன்னு சொல்ல முடியுமான்னு?
அடாடா, அவனுக்கு பத்து பொருத்தமும் பக்காவா இருக்க குரங்கு மாதிரியே.
மனசு இங்க நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்க, உங்களுக்கு என்னைய பார்த்தா குரங்கு மாதிரி அடி தெரியுது.
சீரியஸால சதீஷ், அந்த குரங்குது ஞாபகம் வந்தப்புறம் இப்பதான் கரெக்டா இருக்கு, அதே மாதிரி இருக்கல நீ.
கீழ இறங்கி வந்தேன்னு வைங்க, அழுதுருவேன் அம்மா.
எல்லாம் சதீஷ் அழாதல, நாங்க ஆளை கூட்டிட்டு வந்துட்டோம்.
தயவு செய்து என்னைய காப்பாத்துங்க இந்த தேனி கிட்ட இருந்து. ரத்தத்தெல்லாம் ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி உறிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஐயையே, நல்லா சமத்தையாதான் மேல மாட்டிக்கிட்டு நடந்திருக்கான். சட்டையை நல்லா சிக்கிக்கிட்டு போல இருக்க மரத்துல.
ஆமா, இலை மௌனே மேல என்ன பண்றா? இலை கீழே இறங்கி வா.
பிரியாணி கிண்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுது? ஓய், தயவு செய்து என்ன காப்பாத்துங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சட்டை இத்து அத்து கிழிஞ்சு கீழே போய் உள்ள போகுது. சாவ போறேன், அதுக்குள்ள வந்து காப்பாத்துங்க ஓய்.
அட கடவுளே, இந்த பையன் எப்படி இப்படி மேல போய் தூங்கிட்டு அடக்கான்னு தெரியலையே. எங்க சீக்கிரம் எப்படி ஆயிடும் நம்ம பிள்ளைய காப்பாத்துங்கங்க. பெரிய பொண்ணு, இவனை பார்த்தா துணியை துவைச்சு காய போட்ட கோமணமாய் கிடந்து தூங்கிட்டு அடக்கான்னு என்ன?
ஆ எதுக்குலாம் பெரிய பொண்ணு வாயிலே அடிச்ச?
அங்க ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு மேலே தொங்கிட்டு அடக்க உனக்கு என்னன்னா கிழிஞ்ச கோமன மாதிரி தொங்குற மாதிரி தெரியுதோ?
எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுது, அதை தான் சொன்னேன்.
இரு, அவனை காப்பாத்தினதுக்கு அப்புறம் அதே இடத்துல உன்னைய தொங்க வச்சுட்டு வரேனா.
ஐயோ வேண்டாமா. இலை சதீஷ் பயப்படாத, பெரியப்பா எப்படின்னா ஏறி உன்னைய காப்பாத்திடுவாவ. இவரு பனைமரம் ஏறிய கணங்க அதெல்லாம் விறுவிறுன்னு ஏறிடுவாரு.
என்னையும் பாத்து யாருங்க, இல்லைன்னா நான் வேணா இறட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். வந்த இடத்துல அந்த பிள்ளைகளுக்கு கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காது ஓம்மா. இதுவெல்லாம் கடலுக்கு குட்டி போய் சுற்றி காட்டலான்னாலும் கடலுக்குள்ளேயும் இறங்கி நடு கடலுக்குள்ளே போய் தான் நிற்கும். இதுக்காகத்தான் எனக்கெல்லாம் என் மோளை நினச்சி பயமாக இருக்கும்.
எப்ப என்ன என்னைய குறை சொல்றிய? நானும் தான் மரத்துல ஏறினேன், நான் சேஃபா இறங்கலையா? அவனுக்கு ஒழுங்கா இறங்க தெரியல, அதுக்கு நான் என்ன பண்றது?
பெரியப்பா முத மரத்துல யாருனதே இந்த சின்ன பொண்ணுதான். இவ தான் ஏறி எங்க தேனியெல்லாம் களைச்சி விட்டா. அதனாலதான் சதீஷ் பயந்து இறங்கிறதுக்கு வரதுக்குள்ள கிளையில அவன் ட்ரெஸ் மாட்டி அங்க தொங்கிட்டு அடக்கான். எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்ன பொண்ணுதான்.
என்ன என்ன எல்லாரும் என்னமோ என்னைய குத்தவாளி கணங்க என்னையவே பாக்குறியே? நானும் அவனை மரத்துல தொங்க சொன்னேன், அவன் நானா சேஃபா வந்துட்டேன். அவன் தான் வர தெரியாம அங்க மாட்டிக்கிட்டான். எனக்கு தெரியாதுப்பா, நான் போறேன்.
ஏ சின்ன பொண்ணு, இங்க நில்லுன்னு சொன்னேன்.
ஆ பாப்பா, நிக்கலாம் முடியாது.
சரி சரி விடுங்க தலைவரே, பிள்ளைய போட்டு திட்டாதீங்க.
பாத்தியா, செய்யறதையும் செஞ்சுட்டு என்ன ஓட்ட ஓடியான்னு. இவளெல்லாம் என்னத்தை செய்யன்னு எனக்கே தெரிய மாட்டேங்கு. பண்ணி அது பூரா வேண்டாத வேலையாக தான் இருக்கு. என்னைய மன்னிச்சிடல சின்னத்துறை.
பரவாயில்ல தலைவரே, விடுங்க விடுங்க. அதான் தண்டபாணி என்ன இறக்கி அவனை கூப்பிட்டு வரவல்ல, வரட்டும் வரட்டும்.
என்ன சின்ன பொண்ணு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா?
அட தூர போங்க பே.
எப்படியோ ஒரு வழியா சதீஷை கீழே இறக்கியாச்சு. நான் கூட பயந்தே போயிட்டோம்க்க. இந்த பயலை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. இவனை கொஞ்சம் கவனமா இருக்க சொன்னாரு ஜோசியாரு ஒருக்கா. அதுக்குதான் இந்த பயலை அப்பப்ப கொஞ்சம் சத்தம் போட்டு சத்தம் போட்டு வைப்பேன், அங்க போவாத இங்க போவாதன்னு. இந்த பையன் அப்பையும் அங்க இங்க ஏறி சாடி கையை காலம் முறிச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு காயத்தோட தான் இருப்பாங்க. என்னத்தை சொல்ல இந்த பயலை. சரி சரி விடு, வருத்தப்படாத. இந்த ஆழத்து பிள்ளைகள் எல்லாம் எங்க சொல் பேச்சு கேக்குதுவே.
இலே வா வா, மெதுவா கவனமா இறங்கு.
ஆ வாயா வாயா, கொஞ்சம் மெல்லமா இறங்கு, பாத்தி இறங்கு. ஐயா இறங்கி இறங்கு, என்ன அப்பா பிடிச்சுக்கிட்டுறேன்.
எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்துட்டேப்பா சாமி.
இல்ல மூஞ்சிக்கெல்லாம் யாரா லிப்டிக் போட்டு வச்சிருக்க?
அட போப்பா நீ வேற. அங்க தேனிய களைச்சு விட்டுட்டா அந்த சின்ன பொண்ணு. தேனி கடிச்சு வச்சு மூஞ்செல்லாம் பஞ்சர் ஆக்கி வச்சிருக்கு. நீ வேறப்பா.
சரி சரி, என்ன கிளம்புங்க கிளம்புங்க. அடுத்து எங்கன்னு பிளான போடுங்க.
அடுத்து எங்க? அடுத்து நேரா வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
என்னது வீட்டுக்கா? சுத்தி பார்க்கலாம் எங்கேயும் போக வேண்டாமா? சாப்பாடா கோயிலே முடிச்சாச்சு, அங்க அன்னம் போட்டாவே சாப்பிட்டாச்சு. சாப்பாடு செய்ய வேலையும் இல்ல. இனிமே கொஞ்சம் நேரம் கிடக்குல்ல, வேணா அப்படியே பக்கத்துல சுத்தி பார்த்துட்டு கன்னியாகுமரி அந்த கண்ணாடி பழத்தையாவது பார்த்துட்டு கிளம்புவோம். ஆமாக்கா, பக்கத்துல தானே போயிட்டு வந்துருவோம்.
இவ்வளவு தூரம் வேனை பிடிச்சு வந்துட்டோம்ல, என்ன அப்படியே பக்கத்துலயும் சுத்தி பார்த்துட்டு கிளம்புவோம்க்கா.
வேண்டாம்ப்பா, எனக்கு லட்சுமி அக்கா சொன்னதுதான் சரின்னு தோணுது. நேரா வீட்டுக்கே போவோம். அட நாலு முடி லட்சு, நீங்களுமே வரலன்னா எந்தாலையும் போங்க. எங்களுக்கு சுத்தி பார்க்க போயே தீரணும். ஏன்னா என்னத்துக்கு போட்டுக்கிட்டு வேற செலவு தானெல்லாம் அங்க இங்க போயிட்டு நடந்தானா? இப்ப என்ன செலவு உங்களுக்கு? நீங்களா பெட்ரோல் காசு போட்டு, வேனுக்கு காசு போட்டு, எல்லாத்துக்கும் காசு போட்டு நீங்களா வந்திருக்கிய. எல்லாம் இழுச்ச வச்சு இழுச்ச வச்சு புருஷன் தானே செலவு போடியாத. அப்புறம் என்ன, வாசியில இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அப்படியே கண்ணாடி பழத்தையும் சுத்தி பார்த்துட்டு போலாம். ஏலா நம்ம எதுக்கு அவியல்களுக்கு சிரமத்தை கொடுக்கணும்னு சொல்லு. பச்சை பிள்ளைய வச்சிருக்கா, சீக்கிரம் வீட்டுக்கு போனோன்னா அவளும் வீட்டுல வேற வேலையை பாப்பாள்ல. நம்மளுக்கும் நிறைய வேலை கிடக்கு வீட்டுல. போவோம், வந்தது வந்தாச்சு, முட்டையை போட்டாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு, இன்னொரு நாள் வருவோம் போவோம். ஆ இப்படிதான் சொல்லுவிய. அப்புறம் எங்கிட்டி வண்டியை பிடிச்சி நம்ம என்ன வரையா போறோம்? வருஷத்துக்கு ஒருக்கா போனா உண்டு, இல்லைன்னா அந்த காடு மாடு மலை மலைன்னு தான் சுத்திக்கிட்டு தெரியாது.
பைத்தியம், என்னத்தை பெணாத்திக்கிட்டு இருக்க?
அட நீ சும்மா இருளா பெரிய பொண்ணு, கோவத்துல வாயெல்லாம் இப்படி உளரதான் செய்யும். எனக்கு ஆத்திரமா வருது. எனக்கு தெரியாது, எனக்கு சுத்தி பார்க்க போயே தீரணும். இழிச்ச வச்சு புருஷனை சுத்தி பார்க்க போறதுக்கெல்லாங்க சம்பந்தப்பட்டவன் இவியல்களுக்கு என்ன வேண்டாம் நோண்டான் நடக்காத. எல்லாம் வந்த இடத்துல ஏன் மோவையும் பார்த்த வேலையை பார்த்தல்ல, இதுவளெல்லாம் கூட்டிட்டு எங்க போறது சொல்லு. அப்பனா உங்க பிள்ளைகளெல்லாம் பிடிச்சி வேன்ல பிடிச்சி கட்டி போடுங்க, நாங்களும் சுத்தி பார்த்துட்டு தான் வருவோம். இழிச்ச வச்சு புருஷனே போவோம்னு சொல்லியா உங்களுக்கு என்னங்க? திடீர் திடீர்னு இப்படிதான் லட்சிக்கும் இந்த நாலு முடிக்கும் கிறுக்கு பிடிச்சிரும்.
ஐயையோ, இவங்க சுற்றி பார்க்க எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்களோ? நேராக வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருவா போல இருக்க நம்மள. நான் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி போலலாம் பார்க்கலான்னு ஆசை ஆசையாக இருந்தேனே, நம்ம ஆசையில் மண்ணள்ளி போட்டுருவா போல இருக்க.
நானும் அப்படிதான் நினைக்கேன். ஒரு பக்கம் வீட்டுக்கு போகணும்னு தோணுது, ஃபோனை வேற வீட்டில் போட்டு வந்தேன். யாராவது ஃபோன் பண்ணியிருப்பாவளோ போய் பார்க்கணுன்னு தோணுது. ஒரு பக்கம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது.
உனக்கு உன் பிரச்சனை என்ன?
அப்படி இல்லைப்பா சின்ன பொண்ணு, பொதுவாக சொன்னேன். இது சந்தியா, நம்மளும் சாப்பிடவே இல்லவே, இவையெல்லாம் என்னவே சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுன்னு சொல்றாவ. சரி வாங்க போய் எங்க சாப்பாடு இருக்குல்ல போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்துக்கிடலாம். நம்ம சாப்பாடு எங்க இருக்கு? கோயில்ல அன்னம் போட்டவ உங்களோட தான் போன போட்டு கூப்பிட்டு இருந்துல, நீங்கள் தானே வரல நீ எல்லாம். அப்படியா? எனக்கு தெரியாதும்மா. ஆமா, சோனிக்கு எங்க அம்மா ஃபோன் பண்ணாவ. சரி வாங்க கோயில்ல போய் சாப்பிட்டு வருவோம். எல்லாரும் அப்பதான் இலையில வாங்கணும், வாங்கிட்டு இவன் சதீஷ் மரத்துல தொங்கிட்டு கிடக்கான்னாவே அந்தால கொடுத்துட்டு ஓடியிருந்தோம். வாங்க போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலாம் எங்க எதா இருந்தாலும். ஆமா வாங்க பிள்ளைகளா சாப்பிடலாம்.
சரி, நாங்க வேன்ல இருக்கோம், நீங்க சீக்கிரம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் வாங்க வேனுக்கு, அப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
அப்ப நான் சுத்தி பார்க்க எங்கேயும் போலையா?
அதான் எல்லாம் வேண்டாங்க, அவள வீட்டுக்கு போலாங்க, அவ செலவு மிச்சம். இல்லைன்னா என் பொண்டாட்டி என்னைய கன்னியாகுமரியில கொண்டு போய் வித்துட்டு வந்துருவா. நல்ல வேலை போலன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காவ, அதுவே பெரிய விஷயம். அயல்வ சாப்பிட்டுட்டு வரட்டும், அப்புறம் நம்ம வேன்ல கிளம்பிடுவோம் வீட்டுக்கு.
ஆமா அதுவும் சரிதான். இந்த பிள்ளைலாம் கண்டது கிடையாதெல்லாம் கேட்கும்.
நம்ம பொழப்புல மண்ணள்ளி போட்டாங்களே.
ஆமா வாங்க, நம்மளும் கொஞ்சம் மாம்பழத்தை பறிச்சு போட்டு காருக்குள்ள அள்ளி போட்டு போவோம், சாப்பிட்டுக்கிட்டே போலாம். இங்க எல்லா இடத்துலயும் மா பலா வாழறி நிறைய இருக்கு.
வா, பிள்ளைகள் வண்டிக்குள்ள நிறைய மாம்பழத்தை பறிக்கி போட்டிருக்குவ, போய் தின்னுகிட்டு இருப்போம். அவியல்ல கோயில்ல சாப்பிட்டு வரட்டும்.
ஆமா அதுவும் சரிதான், வா போவோம். சரி நான் இப்ப எல்லாரும் இருங்க, நான் போய் கோயில்கிட்ட போயிட்டு எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டுட்டு வரேன். ஆ சரிப்பா.
என்னாச்சு இந்த சந்தியாளுக்கு? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா. என்ன ஆச்சுன்னு தெரியலையே இவளுக்கு. அப்ப அப்ப அவளுக்கு இப்படிதான் கிறுக்கு பிடிக்கும். என்ன பண்ணனே தெரியல. காவியாளுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்துட்டேன், அவளும் அவ மெசேஜுக்கு எதுக்குமே ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டா. பேசாட்டிக்கு அவ தங்கச்சிக்கு மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி பார்க்கலாமா? அவளுக்கு பண்ண வேற பயமா இருக்கே. என்ன பண்ண? நாளைக்கு காலேஜுக்கு வந்த அப்புறம் தனியாக அவளுக்கு ஒரு ஃபோனாவது வாங்கி தரேன், தயவு செய்து எனக்கு ஃபோன் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுன்னு சொல்லணும்.
ஐயா அரணு.
என்னம்மா?
இல்லை என்ன சாப்பிட வரலையா? எத்தனை முறை சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
பசிக்கலம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
இல்லை லீவ்ல பிள்ளைகளும் நல்லா கறி மீனும் சாப்பிடட்டுன்னு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், வேண்டான்னா என்ன அர்த்தம்?
வேண்டான்னா வேண்டான்னு தான் அர்த்தம். பசிக்கும் போது நான் சாப்பிட்டுக்கிட்டேன் போ.
இல்லை நீ வர வர ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்க அம்மா சொல்லிட்டேன். ஏன் ஆத்திரத்தை கலப்பாம வந்து சாப்பிடவா?
எம்மா சொன்னா புரிஞ்சுக்கம்மா, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க.
இரு, உங்க அப்பா இப்ப சாப்பிட வருவாரு வீட்டுக்கு, அவர்கிட்ட சொல்றேன். இப்படி இப்படி சாப்பிடாம மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இங்கே கடக்கா ரூமுக்குள்ளே காலையில இருந்து என்னன்னு கேளுங்க.
அம்மா சும்மா இருங்கம்மா, நான் அப்புறம் பசிக்கும் போது சாப்பிட்றேன்னு சொல்றேன்ல.
இல்ல விளையாடாவது எந்திரிச்சு வெளியாவது போல, இப்படியே வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தா பயமா இருக்கு. வயசு பையன் இப்படி ரூமுக்குள்ளே கிடக்காத, போ எந்திரிச்சு தெருவுக்கு நாலு பேர்கிட்ட பேசி வாங்கி இரு.
ஆமா வெளியே விளையாட போனா அதுக்கு ஒருக்கா திட்டுங்க, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அதுக்கும் திட்டுங்க.
இன்னும் பத்து நிமிஷத்துல நீ சாப்பிட வரலன்னா பாரு, உங்க அப்பனுக்கு போனை பண்ணி கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்க சொல்லுவேன். வர வர இந்த பையன் கழுதையாக போறான். ஒருவேளை அந்த சிலுப்பட்ட போனை பண்ணி எதுவும் சொல்லிட்டாலோ அதான் இப்படி இவன் இருக்கானோ. பயமா உள்ள இருக்கு. ரூமுக்குள்ளேயே இவன் பிடிச்சி கிடக்காத பார்த்தாலே எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. தாகாரி அவளை எப்படி நாளும் வெளு வெளுத்திருப்பா, இவ ரெண்டரை சேர்ந்து போட்டா எடுத்தது காரணம் காட்டி. அதனால அந்த குமரி இவன்கிட்ட பேசலன்னு தான் இவன் இப்போ மூஞ்சி தூக்கிட்டு இப்படியே இருக்கான்னு நினைக்கிற ரூமுக்குள்ளே. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிடுங்க. இன்னும் பத்து நிமிஷத்துல இவன் சாப்பிட வெளியே வரலன்னா தானே இருக்கு.
என்ன சஞ்சய் திடீர்னு போன் அடிக்கும்?
ஆ சொல்லு சஞ்சய். ஆமா ஆமா வீட்டில தான் இருக்கேன்.
ஆ ஆமா, நான் அன்னைக்கு விளையாட போல. ஏண்டா என்னாச்சு, எப்பயும் கிரவுண்டு கிரவுண்டுனே கிடப்ப? சும்மா தாண்டா, மனசு சரியில்லை. என்னது மனசு சரியில்லையா? என்னாச்சுடா மச்சான்? ஒன்னும் இல்ல, சும்மாதான். சரி என்ன விஷயமா கால் பண்ண? ஏய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் சோனிக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க எல்லாம் கன்னியாகுமரிக்கு டூருக்கு போயிருக்காங்களாண்டா. என்னது டூருக்கா? ஆமா மச்சான். யாரெல்லாம் போயிருக்காங்களா உனக்கு எதுவும் தெரியுமா? ஏதோ யாருக்கும் மொட்டை அடிக்கிறாங்கன்னு சொன்னா. அந்த ஐயா கோயில் ஒண்ணு இருக்கும்ல, அங்க போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டா. என்கிட்டயும் சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல, லீவு தானேன்னு சொன்னேன். அவ அப்புறம் பேசுற வகையிலன்னு சொல்லிட்டு திட்டி வச்சுட்டா. குள்ளச்சி வரட்டுன்னு தான் இருக்கேன். நம்மகிட்டையும் சொல்லியிருந்தா நம்மளும் போயிருக்கலாம்ல, ஏதாவது நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஏதோ வேன் பிடிச்சு போயிருக்காங்களாம். எனக்கே வீட்டுல செம்ம வெறுப்பா இருக்கு.
ஓ அதனாலதான் சந்தியா அப்ப நம்ம போனை எடுக்கலையா?
இருந்தாலும் வெளியே போனாலே நம்மளோட ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாதுன்னா இருக்கு. அட்டன் பண்ணி ஒரு வார்த்தையாவது சொல்லலாம், இல்ல ஒரு மெசேஜாவது போடலாம்ல. இருக்கட்டும், பாத்துக்கிறேன். அவ பேசும்போது நம்ம பேசக்கூடாது, அப்பதான் நம்மளோட கஷ்டம் அவளுக்கு புரியும். டேய் மச்சான் கேக்குதாடா? ஆ சொல்லு சஞ்சய். சரி ஈவினிங் வரையாடா, ரெஸ்டாரண்ட்டுக்கு போலாம். ம் வரேன் வரேன். ம் சரி, அப்புறம் நான் உனக்கு அப்போ கால் பண்றேன். ம் சரி ஓகே.
மாம்பழம் நல்லா இருக்கு பத்திலாங்க.
ஆமா ஆமா நல்லா தான் இருக்கு.
கூட ரெண்டு நீங்களும் யாரையும் பறிச்சிருக்க கூடாதா? சின்ன பிள்ளைல இவ்வளவு தூரம் பறிச்சு போட்டிருக்கு, நல்லா இருந்து திங்கியற. நீங்களும் இருந்தவரை கூட நாள் பறிச்சு போட்டிருக்க வேண்டியதானே?
ஆ நீ சொல்லுவ சொல்லுவ, இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நான் எங்கே ஏறுறது? சேகரம் அப்புறம் இந்த இவன் செல்வமும் சேர்ந்து நாலஞ்சு அப்புறம் பறிச்சு போட்டான்னு எனக்கு மேலே ஏறி.
நல்லா இனிச்சு கிடந்திருக்கு, அதான் பிள்ளைகளும் மரத்துல தொங்கி கிடந்து பறிச்சிருக்கு அவ்வளவும்.
ஆமா சாப்பிடு சாப்பிடு.
இங்க பாரு பெரிய பொண்ணு, அடுத்த தடவை உங்க மைனியாரை எங்கன்னா கூப்பிட்டு வந்துடாத. அது வந்தாலே ஒரு இடமும் வழங்க மாட்டேங்குது.
ஏழா அப்படி சொல்கிற?
ஆமா, இப்ப வேற எங்கேயாவது சுத்தி பார்க்க அழகா கூட்டு போயிருப்பாவ. உங்க மைனி தான் மாட்டுக்கு பாலை கறக்க போனோம், சொசைட்டிக்கு போனோம், அங்க போனோம் இங்க போனோம்னு அவ்வளோ வரையும் இழுத்துட்டு வந்துருச்சு. சரி சரி விடு உமா, ஃபீல் பண்ணாத, இன்னொரு நாள் போவோம். நாலு முடி வாயை மூடிட்டு இருந்துருங்க சொல்லிட்டேன். ஆமா, அவ்வளோ மேலேயும் கடுப்புல இருக்கேன். நான் பாட்டுக்கு பெரிய பொண்ணு, நானும் எங்க வீட்டுக்காரர் எல்லாரும் கூப்பிட்டு அப்படியே கார்ல ரவுண்ட் அடிக்க போயிருப்போம். அப்புறம் அவங்க எல்லாம் வேண்டான்னு சொன்னதுனால தான் நாங்க வேற வந்தோம். இல்லைன்னா அந்தால போயிருப்போமா. அப்ப போயிருக்க வேண்டியதானே அப்படி? அதான் சொல்றோம்ல, அப்படி போனா நல்லா இருக்காதுன்னு எல்லாம் சத்தம் போட்டவன்னு, அதனாலதான் போல. சோனி அங்க பாரு சதீச, மாம்பழத்தை ஃபுல்லா சப்பி எடுத்து என்னமோ இந்த ஒரு காமெடி நடிக்கிற மண்டை இருக்கும் தெரியுமா, ரெண்டு பக்கமும் காது பக்கத்துல இருக்குமே, அந்த முடி மாதிரி ஆக்கி வச்சிருக்கான். அங்க பாரு சின்ன பொண்ணு அப்படிதான் தின்னுட்டு வச்சிருக்கா. இனிமே அதுல திங்க ஒண்ணுமே இல்ல. எப்ப சின்ன பொண்ணு கொட்டையை முழுங்கிறாதப. ஆமா, அது யானைன்னா அங்க இருக்கு எடுத்து தின்னு, கொட்டையை முழுங்கிறாத, வேற அப்படியே செடி முளைச்சிற வயித்துக்குள்ள.
எப்ப சும்மா இருங்க பா, செம டேஸ்ட்டு, அதனால தான் அவ்வளோத்தையும் அப்படியே வலிச்சு சாப்பிட்டுட்டேன்.
ஆமா, நல்லா இனிச்சு கிடக்கு பத்தியா? கடையில வாங்கின பழம் கூட இவ்வளவு இனிக்காது. திருட்டு பழம் செம டேஸ்டா இருக்கு. ஆமா, திருட்டு பழம் திருட்டு பழம் தான் செம டேஸ்ட். குரங்கு மாதிரி சதீஷ் மரத்துல தொங்குனாலும் அவன் ஏறி பறிச்ச பழத்துல தான் அவ்வளவு பழமும் டேஸ்டான பழமா இருந்திருக்கு. சின்ன பொண்ணு பறிச்ச மரத்துல கூட இனிப்பு கொஞ்சம் கம்மி தான்.
ஆமாம் பாப்பா சோனி, நானும் அதான் நினச்சேன். சதீஷ் நல்லா குரங்கு கணங்கா மோப்பம் பிடிச்சி தான் அந்த மரத்துல ஏறி இருந்திருக்கான்.
எப்ப என்ன ஏன் பேர் அடிபடுது?
ஒன்னும் இல்ல சதீஷ், உன்னைய தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம்.
எப்ப குரங்கு குரங்கு நீ அப்புறம் குரங்கு என்ன பண்ணுன்னு காட்டிடுவேன் பாத்துக்கிடுங்க. மூஞ்சி முகரையெல்லாம் தரண்டி விட்டுருவேன். அப்புறம் மூஞ்சில தழும்போட தான் தெரியணும், பூரா விட்டுருவேன் அம்மா.
இவன் ஒருத்தன் கிறுக்கங்கனங்க பேசிக்கிட்டு இருப்பான். நீ ஏறி பறிச்ச மரத்துல தான்ல எல்லாம் இனிப்பு மாம்பழமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, எல்லாரும் போகும்போது நூறு ரூபா தந்துட்டு போயிருங்க சொல்லிட்டேன்.
ம், நூறுரூவா வேணா எங்க அம்மாட்ட போய் கேளு. நான் போகும்போது எல்லாரும் தனித்தனியா பழத்தை எல்லாம் பிரிச்சு சமமா பிரிச்சு எடுத்துட்டு போயிருவோம். ஆமா, திங்கிற வரைக்கும் தின்னுக்கிடலாம், போகும்போது ஈக்குவலா பிரிச்சுக்கிடணும். வேற ஒருத்தருக்கு அதிகம் ஒருத்தருக்கு கம்மின்னு சண்டை போடக்கூடாது. அம்மா,
நான் தான் எல்லாருக்கும் பிரிச்சு தருவேன் அம்மா.
கோயிலுக்கு வந்ததுல இது மட்டும்தான் மிச்சம். போங்க. சரி சரி, ரொம்ப அழுத்துக்காத. இன்னொரு தடவை உன்னைய வண்டி பிடிச்சி நானே கூப்பிட்டு போறேன். சும்மா இருங்க லட்சு, வயிற்றுல கலப்பாதீங்க.
எல்லாம் பெரிய பொண்ணு, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லல, ரெண்டு பேரும் இறங்கி போங்க. உங்க புருஷன் மார்களை கூட்டிட்டு ரிட்டர்ன் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. அவ்வளோ சளிப்பா ஒன்றும் நீங்க இந்த வேன்ல வராண்டா. நான் வேணா இழுச்ச வச்சுட்டு இழுச்ச வச்சு புருஷன்ட்டேன்னு சொல்லிக்கிட்டீங்க.
சும்மா இருங்கக்கா.
இலையை சப்பி போட்ட மாங்கொட்டையெல்லாம் காருக்குள்ளே போடாதீங்க, எறும்பு வந்துடும், வெளியே தூக்கி போட்டுருங்க. நான் இரு கிளவி, உன் மூஞ்சிலே தூக்கி போடுறேன்.